அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சகர்லேருந்து இஃப்தார் வரைக்கும் எடுத்த ஒரு சிம்பிளான vlog கூட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to Yasin Anoof சமையல். சகருக்கு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வேலையை முடித்தனால இன்றைக்கி நிறைய வேலைகள் வீட்டில் பண்ண முடிஞ்சிருச்சு. அது எல்லாமே இந்த vlogல நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பழைய குழம்பு இருந்துச்சு. ராட்டில் வந்து புளிக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அது விலாகில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது இருந்துச்சு. அதனால் முட்டை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த அத்திப்பழம் ஊற வச்சுருக்கேன் ஜூஸுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை வந்து கடைஞ்சி வச்சுருக்கிறேன். கீரையை வந்து பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கிறேன், பாலக்கீரை. இது பார்த்திங்கன்னா நைட்டே வந்து குக் பண்ணி வச்சுட்டேன். இதை இப்போ மட்டும் தாளிக்கணும். அதுக்கப்புறம் ராட்டும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. இது கொஞ்சமாக இருக்குது, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட முடியாதுன்னு இதிலே ஒரு முட்டையை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சகர் சாப்பாடு. இப்போ கீரையை தாளிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் சாதம் மட்டும் சூடாக வடிச்சுக்கலான்னு கொதிச்சிட்ருக்கு. அதுவும் கொதிச்ச பின்னாடி நம்ம வடிச்சிட்டோம் அப்படின்னா சகர் சாப்பாடு ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நாளுக்கான மற்ற வேலைகள் எல்லாமே பண்ணுறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். இன்றைக்கி வீட்டில் பெரிய பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, சின்ன சின்ன வேலை தான். அதாவது கீரை ஆயிரதுலேருந்து நீங்கள் பண்ணும்போது பார்ப்பீங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து நம்ம பண்ணி வைக்கிறதுனால எனக்கு வந்து அவ்வளோ டைம் சேவ் ஆகும். ஆனால் அந்த சின்ன சின்ன வேலைன்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா டைம் ரொம்பவே எடுத்துக்கிறோம். இப்போ கீரையெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது டைம் போகிறதே தெரியாது. ஆனால் இதுக்கெலாம் நம்ம டைம் வந்து ஒதுக்கணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான முறையில் நம்ம வந்து சமைக்க முடியும். எல்லா நாட்களுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கூட்டு, பொரியல், அப்புறம் குழம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டே வச்சுருவேன். சோறு மட்டும் காலையில் வந்து சூடாக வடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா சூடு பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சாலே போதும். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி அந்த சாப்பாடில் கொஞ்சம் ப்ரோட்டீன், ஃபைபர், அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் இருக்கிற மாதிரி பேலன்ஸ்டான டயட்டாக தான் இருக்கும். மேக்ஸிமம் இப்படி இருக்கும். சில நேரங்களில் தான் ஒன்று எடுக்க முடியாமல் போயிடும். இந்த குழம்பை இன்றைக்கே வந்து காலி பண்ணிடும். இதுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா 2 நாளாக இதை வச்சே ஓட்டியாச்சு. நீ நெக்ஸ்ட் டே வேறு குழம்பு வச்சா தான் வீட்டில் இருக்கிறவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இதை வச்சு காலி பண்ணுறதுன்றனால தான் இன்றைக்கி எந்த குழம்புமே வைக்கல. இதை வச்சு சிம்பிளாக வந்து வேலையை முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு திருப்பி கிச்சனுக்கு ஒரு 10 மணி போல் தான் ரிலாக்ஸாக வந்து எல்லா பாத்திரத்தையும் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் இந்த பழசெல்லாம் வந்து சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டேன். சின்ன பையனுக்கு சாப்பாடு செய்யணும். இன்றைக்கி அவனுக்கு லீவு தான், அதனால் சாதம் மட்டும் பக்கத்து வீட்டில் வாங்கி இதை வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுத்துடணும். அவனுக்கும் சாப்பாடு செய்கிற வேலை இல்லை. இனி எனக்கு இஃப்தார் டைமில் தான் வேலை. இன்றைக்கி வேலை இல்லாதனால இத்தனை வேலை வந்து செய்ய முடிஞ்சிருச்சு. அது என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். நட்ஸு வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் போட்டு நான் வந்து உருண்டை செஞ்சு வச்சுருந்தேன், லட்டு மாதிரி. சியாட் சீட்ஸ், அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதுக்கப்புறம் பம்கின் சீட், இந்த மாதிரி 4-5 சீட்ஸை வச்சு அது எல்லாமே வந்து காலியாயிருச்சு. அதனால் திருப்பி வந்து பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் பேரிச்சம்பழம் வச்சு செஞ்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிருக்கிறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ஒரு விதமாக நல்லா இருந்துச்சு. பேரிச்சம்பழம் போட்டதும் ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இஃப்தார் டைமில் சாப்பிட்டுக்குருவாங்க. ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிட்றதுனால திருப்பி வந்து செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வந்து இதை செஞ்சு வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். வேர்க்கடலையை வந்து இந்த மாதிரி உரித்து வைக்கிறது. உரிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த சாலட் இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து வேக வச்சு நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி வேர்க்கடலையுமே வந்து நான் உரித்து வச்சுக்கிட்டேன். உரித்து வேக வச்சு சும்மா உப்பு போட்டு வச்சோம் அப்படின்னா கூட இந்த இஃப்தார் டைமில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம முழுசாக வைக்கிறத விட இந்த மாதிரி வைக்கும் போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இதையுமே வந்து உரித்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சந்தையிலே வந்து பட்டாணிலாம் வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு உரிக்கிறதுக்கு டைமே இல்லை, அடுத்தடுத்து சமையல் செஞ்சுட்டே இருந்தனால இன்றைக்கி சமையல் வேலை இல்லாதனால இதையும் வந்து உரிச்சு வச்சிருன்னு சொல்லிட்டு உரிச்சு வச்சுட்டேன். இப்போ சீசன்றனால நல்லா சௌரியமாகவே கிடைக்கிது. இதுவுமே நிறைய இருந்துச்சு, அதனால் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் உரிக்கிறனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு உள்ளே. இதையுமே ஃபுல்லாக வந்து உரிச்சிக்கிட்டேன். என் சின்ன பையன்கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்டேன். அவன் 2 உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணலை. அதுக்கப்புறம் வாழைக்காய் உரித்தேன். அதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணான். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு அவனும் ஹெல்ப் பண்ணனால. சமையல் வேலை இல்லாத போது தாங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மளால் பண்ண முடியும். அதனால சமையலை ஒரு நாளைக்காவது நம்ம குறைச்சி பழசை வச்சு ஓட்டினா தான் இந்த மாதிரி மற்ற எல்லா நாட்கள்லையுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு உதவும்.
சின்ன சின்ன விஷயத்தில் தான் நம்ம பெரிய சேஞ்சஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சின்ன வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையினால தான் வாரம் முழுக்க ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு உதவும். வாரம் முழுக்க ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி முடியாமல் வர்றது, நம்மளுக்கு அடிக்கடி கை கால் வர வலி வராமல் இருக்கிறதுக்கு, பெரிய பெரிய நோய் வர்றதை தடுக்கிறதுலேருந்து இந்த சின்ன வேலை வந்து உதவியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன மாற்றம் தான் பெரிய வித்தியாசத்தை நம்மளுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாட்டில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன முயற்சியாக எடுத்துவீங்க, அது ஒரு நாளைக்கு பெரிய சக்ஸஸாக உங்களுக்கு வந்து காமிக்கும். அந்த மாதிரி தான் நான் இந்த சின்னதாக எனக்கு சமையல் மட்டும் தெரியும், ஆனால் எந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்றதுன்னு தெரியாது. கீரை, காய்கறி இதெல்லாம் சாப்பிட்டாலே ஹெல்த்தின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக கற்றுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சிம்பிளாகவும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த மாதிரி நல்லா பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கான சின்ன சின்ன வேலைகளை கொஞ்சம் வந்து மெனக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த வாழைப்பூ ஆயிரத்துலேருந்து இந்த கீரை ஆயிரதெல்லாம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி வேலை இல்லாத போது க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதனால் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்குது. வாரத்தில் ஒரு டெய்லியுமே கூட கீரை இருக்கும். இந்த நோன்பு இல்லாத டைமில், நோன்பு இருக்கிற டைமில் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது ஏதாவது ஒரு கீரை வந்து சகருக்கு வச்சிடுறது. சாதம் கம்மியாக வச்சு இந்த கீரையை நிறைய சாப்பிட்ருவோம். மிச்சம் இருந்தால் கூட இந்த இஃப்தார் டைமில் ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிட்ருவோம். இப்போ வந்து வாழைப்பூவெல்லாம் ஆஞ்சு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா இதில் வடை ஏதாவது சுடலான்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் இஃப்தார் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வேலையை முடிக்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தான் ஆச்சு. வீடியோ எடுத்தனால கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். ஃப்ரிட்ஜில் இருந்தது எல்லாமே வெளியில் எடுத்து வச்சுட்டேன். பச்சை பயிறு முளை கட்டினது இருந்துச்சு, அதை வெளியில் எடுத்து வச்சுருக்கிறேன். நேற்று பஜ்ஜி போட்டது மாவு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, இதை வச்சு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒன்றா அப்படின்னு. ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் கார்னை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு இதில் சேர்த்து லைட்டாக உப்பு போட்டு விசில் வச்சுக்கிட்டேன். இது வந்து கடாயில் கூட நம்ம வந்து இட்லி சட்டியிலே ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். ஆனால் குக்கரில் வைக்கும் போது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஒரு விசில் விட்டாலே நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த நெல்லிக்காய், கேரட், அதுக்கப்புறம் பீட்ரூட் இதிலலாம் வந்து ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நோம்புக்கு முன்னாடி டெய்லியுமே போட்டுருவேன். இப்போ வந்து விட்டுட்டேன். இந்த நோம்பு டைமில் யாரும் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஜூஸையும் போட்டு இதில் அதிகமாக தண்ணியும் சுகரும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கணும். குடிக்கிறதுக்கு அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது, ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதனால் கொஞ்சமாக பசங்க கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு கடகடன்னு குடிச்சிருவாங்க. இப்போ இந்த கேப்பில் ஜூஸ் போடுற டைமில் இந்த ஸ்வீட் கார்னும் வெந்துருச்சு. இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ரெசிபியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த முளைக்கட்டின பச்சை பயிறு இருந்துச்சு, அதை ஃப்ரீசரில் வச்சது. அதனால் தண்ணி சேர்த்து கொஞ்சம் அந்த ஐஸ்லாம் வந்து போகட்டுன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வேக வச்சுட்டு நம்ம செய்யலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் மொத்தமாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தேவையானதுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வேறு ரெசிபி செய்யும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலான்னு மொத்தமாகவே வேக வச்சு எடுத்துட்டேன். இதுக்குமே பார்த்திங்கன்னா லைட்டாக அது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். இதுக்கிடையில் வந்து 4 முட்டையை வேக வச்சுருக்கேன். இந்த பஜ்ஜி மாவில் வந்து சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே இந்த வாழைக்காய் அதில் போடுறதுக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். வெறுமனே வந்து இந்த மசாலாலாம் போடாமல் வெறும் அந்த பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி அப்படியே பொரிச்சிடுறது. இந்த பச்சை பயிர் வந்து கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்க அதுக்குள்ளே வந்து கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு காய வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு இடையில நான் காய்கறி இதெல்லாம் வந்து கட் பண்ணி மற்றதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காயறதுக்குள்ளே நம்மளுக்கு பச்சை பயிரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கிடையில் நான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கிடையில் இந்த பச்சை பயிரில் நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ, நெய்யெல்லாம் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்நாக்ஸுக்காகவும் சாப்பிட்லாம், அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எங்கள் வீட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி தாளித்து நம்ம வரமிளகா, சின்ன வெங்காயம்லாம் போட்டு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு செய்யும் போது இனிப்பாக இருக்குன்றனால ரொம்ப பிடிக்கும். இது எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. அன்றைக்கி டின்னர் வந்து சாப்பிடல, இதே வந்து வயிறு ஃபுல்லாகிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி போட்டுடலாம். ஆயிலி ஃபுட்டு வந்து தவிர்க்கணும், நல்லது தான். ஆனால் வந்து இந்த டைமில் பசங்கள்லாம் விரும்புகிறனால ரொம்ப கம்மியாக 1 2 எடுத்துக்கிற மாதிரி பண்ணேன். அன்றைக்கி 4 முட்டைன்றனால ஆளுக்கு 2 2 பீஸ் வர மாதிரி வச்சுருந்தோம் போண்டா. இப்போ வந்து அந்த பஜ்ஜி மாவுலேயும் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துட்டோம்னா அப்படின்னா இந்த முட்டை போண்டாவும் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியது தான். பக்கத்து வீட்டிலே எப்படி ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சட்னியும் அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஜூஸில் பார்த்திங்கன்னா ஐஸோ அல்லது பாலோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இது வந்து டேஸ்ட்டுக்கு இல்லை, முழுக்க முழுக்க ஹெல்த்தி தான். அதனால் கண்ணை மூடிட்டு கடகடன்னு தான் குடிக்கணும், ரொம்ப ருசிச்சுலாம் குடிக்க முடியாது. இன்றைக்கான ஹெல்த்தியான இஃப்தார் ஸ்நாக்ஸ் இவ்வளோ தான். இன்றைக்கி பழங்கள் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காவையும் அதுக்கப்புறம் தர்பூசணியுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மட்டும் தான் இன்றைக்கி இந்த டைமில் இது ரொம்பவே சௌரியமாக கிடைக்கின்றனால இதை வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.